Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை இருபத்தி மூணாம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய நடைமுறைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து தொடர்பாக தெற்கு ரயில்வே முந்தைய அறிவிப்பில் மாற்றம் செய்துள்ளது. பகல் நேர புறநகர் ரயில்கள் வழக்கம் போல் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு முப்பது மணி வரை மட்டுமே மின்சார ரயில்கள் இயங்கப்படாது என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயருக்கு ஆதரவாக செயல்படும் ஆணையரை இடமாற்றம் செய்ய வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டம். மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் கூடாரம் அமைத்து கவுன்சிலர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளது. பேருந்துகளின் வருகை மற்றும் புறப்பாடு குறித்த விவரங்கள் அடங்கிய டிஜிட்டல் அறிவிப்பு வசதி விரைவில் அமைக்கப்படும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டுள்ள போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தகவல். அபுதாபியில் வன்முறையில் ஈடுபட்ட வங்கதேசத்தைச் சேர்ந்த மூன்று நபர்களுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ஐம்பத்தி நாலு பேருக்கு தலா பத்து ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை விதிப்பு. தமிழகத்தில் முதன்முறையாக ஆன்லைனில் உடனடியாக கட்டட அனுமதி பெறும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடக்க இருக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி பயணம் மேற்கொள்கிறார் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவராக வழக்கறிஞர் பி ஆனந்தனும் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்கும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அனைத்து அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வழக்கின் விசாரணையை உச்சநீதிமன்றம் ஜூலை இருபத்தி நாலாம் தேதியான நாளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது நாள் கூட்டம் இன்று கூடுகிறது. மக்களவையின் முழுமையான பட்ஜெட் இன்று காலை தாக்கல். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்று வெளியாகிறது மத்திய budget. Modi three point O அரசின் முதல் பட்ஜெட்டை உற்றுநோக்கும் தொழில்துறையினர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் காலை பதினோரு மணிக்கு தாக்கல். ஏழாவது முறையாக பட்ஜெட்டை வெளியிடுகிறார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தொழில்துறையை ஊக்குவிக்கும் அறிவிப்புகள் பட்ஜெட்டில் வெளியாகலாம். வருமான வரி விலக்கு உச்சவரம்பில் மாற்றம் செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்ப்பு. நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் பேசியதை ஹிந்தியில் மொழிமாற்றி ஒளிபரப்பு செய்துள்ளதாக சர்ச்சை. சன்செட் தொலைக்காட்சிக்கு சு வெங்கடேசன் உள்ளிட்ட எம்பிக்கள் கண்டனம் தெரிவித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவு. கர்நாடக சட்டப்பேரவையில் நீட் தேர்வுக்கு எதிரான தீர்மானம் கொண்டுவர முடிவு. முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல். பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க மத்திய அரசு மறுப்பு. தேசிய வளர்ச்சி கவுன்சிலின் அளவுகோல்களின்படி வாய்ப்பில்லை என மத்திய அரசு திட்டவட்டம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாடு தழுவிய டிராக்டர் பேரணி என விவசாய சங்கங்கள் அறிவிப்பு. பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையில் சட்டப்பூர்வ உத்தரவாதம் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தல். மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி அதிமுக சார்பில் இன்று போராட்டம். அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் அதிமுகவின் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவை சந்தித்தார் சரத்பவார். திடீர் சந்திப்பால் மகாராஷ்டிரா அரசியலில் பரபரப்பு.
ஆசிட் வீச்சு தாக்குதலை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். மத்திய அமைச்சருக்கு விசிக தலைவர் தொல் திருமாவளவன் கடிதம். T N P L cricket Chepauk super Gillies அணி வெற்றி. பதினாலு ரன்கள் வித்தியாசத்தில் திருச்சி கிராண்ட் சோலாஸ் அணியை வீழ்த்தி அசத்தல். மகளிர் ஆசிய கோப்பை இருபது ஓவர் கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டிகள். முதல் ஆட்டத்தில் பாகிஸ்தானுடன் ஐக்கிய அரபு அமீரகம் பலப்பரீட்சை. மற்றொரு ஆட்டத்தில் பலம் மிகுந்த இந்திய அணியை எதிர்கொள்கிறது நேபாள அணி. இன்றைய இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறுரூவா எண்பத்தாறு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூறுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஆறுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.